சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல் முறையாக அந்த நாடாளுமன்றம் செல்றீங்க, இந்த வெற்றியை எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த வெற்றி எப்படி பார்க்குறேன்னா, நம்ம முதல்வர் அவர்களுடைய திட்டங்கள் சார்.
சொல்லுங்க சார். இருக்கு சார், லைன் இருக்கு சார்.
முதல்வருடைய திட்டங்களும் அவருடைய சூறாவளி பிரச்சாரமும், அதுக்கப்புறம் நம்மளுடைய வருங்கால தமிழகம் அண்ணா உதயா அண்ணா அவருடைய பிரச்சாரமும், இதுதான் முக்கிய வெற்றிக்கு காரணம்.
திமுக வந்து 40க்கு 40 இந்த பிரம்மாண்ட வெற்றியை குவிச்சிருக்காங்க. அந்த வெற்றியை எப்படி பார்க்குறீங்க சார் தமிழ்நாடு முழுவதும்?
வெற்றி வந்து இனிமேல் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். மக்கள் மீது நம்பிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருக்க இருக்க அதிகமாகிட்டு இருக்குது. அதனால இந்த வெற்றிங்கிறது திராவிட முன்னேற்றத்திற்கு ஒரு எதிர்காலத்தில் தொடர்ந்து திராவிட முன்னேற்றத்தை வீழ்த்த யாராலும் முடியாது என்பதற்கான வெற்றி தான் இருக்கு.
சார், திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் உங்கள்கிட்ட வாழ்த்து சொன்னாரா சார்? இல்லை நேரா நீங்கள் அவரை பார்க்க சந்திச்சிருக்கீங்களா? சந்திச்சீங்களா?
நேரில் சந்திப்பு பண்ணி தான் சார் சந்திப்போம். அவர் கொஞ்சம் அவசர வேலையாக வெளியே போயிருக்காரு.
சரி
அதனால் நாளைக்கு தான் சந்திக்கிறோம்.
சார், உங்களுடைய பயணம் சிறக்க வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார். நன்றி sir.
நன்றி நன்றி நன்றி.
Thank you sir. Thank you sir.